வணக்கம். ஆடி முத்துக்கள் 30 என்ற வரிசையில் இன்றைக்கி நம்ம ஆடி அமாவாசை, நாக சதுர்த்தி மற்றும் ஆடி 18, அதாவது ஆடி பெருக்கு, இந்த மூன்று முத்துக்களை பார்க்கலாம். ஆடி அமாவாசை முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த முக்கியமான அமாவாசை தினங்களில் ஒன்று ஆடி அமாவாசை. இந்த நாளில் நதி மற்றும் சமுத்திர கரைகளுக்கு சென்று செய்யும் முன்னோர் வழிபாடு நடத்துவது மிகவும் பயன் கொடுக்கும். ஆடி அமாவாசை வழிபாட்டால் திருமணம், குழந்தை பேறு போன்ற சுபகாரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறும். முன்னோர்களின் ஆசி பூர்ணமாக கிடைக்கும். பல அமாவாசைகளில் முன்னோர் வழிபாட்டை தவறவிட்டவர்கள் இன்று செய்வதன் மூலம் அந்த குறையை போக்கிக் கொள்ளலாம். ஆடி அமாவாசை காலத்தில் கடல் அல்லது புனித ஆறுகளில் நீராடி இறைவனை வழிபட்டால் பாவங்கள் நீங்கி விமோசனம் பெற முடியும். நாக சதுர்த்தி 28 ஜூலை 2025 அன்று. இந்த ஆண்டு ஆடிப்பூர நாளிலேயே நாக சதுர்த்தி விரதம் வருகிறது. அதற்கு அடுத்த நாள் நாக பஞ்சமி மற்றும் கருட பஞ்சமி விரதம் அனுசரிக்கப்படுகிறது. சதுர்த்தி என்றாலே விநாயகருக்கு உகந்த நாள் என்று பொருள். ஆடி மாத வளர்ப்பிறை சதுர்த்தி நாக சதுர்த்தியாகவும் போற்றப்படுகிறது. இந்த நாளில் ஆலயங்களில் இருக்கும் நாகர் சந்நிதிக்கு சென்று நாகர் சிலைகளுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது சிறப்பாகும். ஆடி மாத வளர்பிறை பஞ்சமி கருட பஞ்சமி என்று போற்றப்படுகிறது. கருட பஞ்சமி விரதம் இருந்து வழிபாடு செய்தால் உடன் பிறந்தவர்கள் நலமோடு இருப்பார்கள் என்பது நம்பிக்கை. ஆடி 18 ஆடி பெருக்காகும். 3 ஆகஸ்ட் 2025 அன்று. ஆடி மாதத்தின் சிறப்புகளில் ஒன்று ஆடிப்பெருக்கு. தொட்டதெல்லாம் பல மடங்கு பெருகும் புண்ணிய தினம் அது. விவசாயிகளுக்கு சிறந்த நாள். நீரையும் ஏரையும் வழிபடும் நாள். நீர்நிலைகளில் புதுப்புனல் பாய்ந்து பொங்கி வந்து மனதின் குதூகுலத்தை வளர்க்கும் நாள். ஆடிப்பெருக்கு நாளில் இறை வழிபாட்டோடு நீர்நிலைகளில் செய்யும் வழிபாடும் முக்கியமானது. இந்த நாளில் புது தம்பதியர் தம் வாழ்க்கைக்கு சுபமாக அமைய பாக்கு, வெற்றிலை, மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, வளையல் ஆகியவற்றை சுமங்கலி பெண்களுக்கு தானமாக வழங்கி நீரும் நிலமும் இணையும் நீர்நிலைகளில் பூஜை செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் காலம் முழுவதும் பூவோடும் பொட்டோடும் சுமங்கலியாக வாழும் பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம். அடுத்த பகுதியில் ஆடி தபசு, சுமங்கலி வரம் தரும் விழா மற்றும் பூரத்தை பற்றி பார்க்கலாம். வணக்கம்.